ஹலோ வியூவர்ஸ், நாங்களோட லக்ஷ்மி, நீங்கள் பார்த்துருக்கிறது Zero Point Lakshmi. விநாயகர் சதுர்த்திக்கு என்னென்ன சீரியல்ஸ் இருக்குது அப்படிங்கிற ஒரு விஷயமும், அது மட்டும் கிடையாது, கூடுதலாக வர சண்டே வந்து எந்த சீரியலுமே இல்லை. ஈவினிங் வந்து சீரியல் டெலிகாஸ்ட் பண்ணுவாங்க இல்லையா, பாக்கியலட்சுமியோட வெற்றி கொண்டாட்டம். ஏன்னா ஒரு பெரிய தொடர், ஸோ அதுக்கான வெற்றி கொண்டாட்டம் ஆல்ரெடி அதுக்கான அப்டேட்ஸ்லாம் நம்ம பார்த்துருந்தோம். ஸோ ஞாயிற்றுக்கிழமை எந்த சீரியலும் இல்லை. கண்டிப்பாக பாக்கியலட்சுமியோட வெற்றி தொடர் ஒரு எமோஷனலான கனெக்ஷன், எல்லாருமே மிஸ் பண்ணாமல் பாருங்கள். எஸ், மகாநதி கிடையாது. அதே மாதிரியே வந்து மேட்னி சீரியல், அதாவது ஆஃப்டர்நூனில் இருக்க எந்த சீரியலும் கிடையாது. ஆகா கல்யாணம், பூங்காற்றை திரும்புமா, மகாநதி, இது எல்லா சீரியலுமே 27ஆம் தேதி விநாயகர் சதுர்த்தி அன்னைக்கு இல்லைங்க. ஸோ இதில் மற்ற ஸ்லாட் ஆர்டர் பார்க்கலாம். ஸோ சிறப்பு பட்டிமன்றம் 9:30க்கு காலையில், புஷ்பா வந்து 11 மணிக்கு போடுறாங்க. அடுத்து விநாயகர் சதுர்த்தியோட ஸ்பெஷல் ஷோ அப்படின்ட்டு 2:30க்கு மதியானமாக டெலிகாஸ்ட் பண்ணுறாங்க. இந்த ஷோ வந்து மிஸ்டர் அண்ட் மிஸ்ஸஸ் கிச்சன் அப்படின்ட்டு ஆல்ரெடி சொல்லியிருந்தேன். சிடபிள்யூசியோட கிச்சனை யூஸ் பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லியிருந்தேன். அதே மாதிரி தான் நடந்திருக்கு. அடுத்து பார்த்திங்கன்னா கேங்கர்ஸ் 4:30க்கு போடுறாங்க. அப்புறம் பாண்டியன் ஸ்டோர்ஸ்லேருந்து சிந்து பைரவி வரைக்கும் எல்லா சீரியலும் இருக்குது. பாண்டியன் ஸ்டோர்ஸ், ஐயனார் துணை, சிறகடிக்க ஆசை அப்படின்ட்டு, சின்ன மருமகள், சிந்து பைரவின். ஆனால் பாண்டியன் ஸ்டோர்ஸ் 8 மணியிலேருந்து ஒளிபரப்பாகுது. ஸோ இதுதான் 27ஆம் தேதிக்கான டைம் டேபிள். நான் எதிர்பார்த்தேன் கண்டிப்பாக ப்ரில்யூட் ஷோ வரும் அப்படின்ட்டு. விநாயகர் சதுர்த்திக்கு கொடுக்கல. கண்டிப்பாக வந்து, ஆனால் மோஸ்ட்லி அது சண்டே தான் கொடுப்பாங்க. ஒரு சண்டே வந்து இது மாதிரி 5 மணிக்கு அப்படின்னு கொடுப்பாங்க. ஒரு சின்ன புரிதலுக்காக இந்த மாதிரி இந்த ஆஃப் சீரியல் வந்து ஈவினிங் கொடுக்குறாங்களே சண்டே, இந்த மாதிரியான விஷயங்கள் வந்து போன தடவையும் விஜய் டெலி அவார்ட்ஸ் வரும்போது இதே மாதிரி தான் பண்ணாங்க. ஸோ இது மாதிரி ஷோஸ்லாம், அதாவது ப்ரில்யூட் ஷோ அதெல்லாம் பார்க்க வைக்கணும் அப்படின்ட்டு. ஸோ இதில் பாக்கியலட்சுமியோட கொண்டாட்டம் இருக்கு இல்லையா, செலிப்ரேஷன், அதுவும் சரி, அடுத்து ப்ரில்யூட் ஷோ அது மாதிரி ரிலேட்டடாக வந்துட்டு அதுக்கப்புறம் வந்து நமக்கு கண்டிப்பாக வந்து ஒரு பிக் டே இருக்க போகுது. அதை பற்றி நம்ம கூடுதலாக பேசலாம், ஓகேவா? ஸோ விஜய் டெலிவிஷன் அவார்ட்ஸ் பற்றி. ஸோ கண்டிப்பாக இந்த இடத்துல ஒவ்வொரு சண்டேவும் இனிமேல் இது மாதிரியான விஷயங்கள் தான் இருக்கும். அதனால் சீரியல்ஸ் இருக்காது அப்படிங்கிறதையும் ஒரு புரிதலுக்கு சொல்லிக்கிறேன். உங்களுடைய கருத்துக்கள் ஸ்டேடியம்.